இசை ஆசிரியர் உமா வாங்க சங்கர் அவர் சொல்றாரு, அதெல்லாம் இல்லைங்க, ஆண்களுக்கு தாங்க சுதந்திரம் போச்சு.
நிறைய பட்டிமண்டப நடுவர்களுக்கு மத்தியில் நட்சத்திர அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய புகழ்பெற்ற நடுவராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நடுவர் ஐயா அவர்களே, வாதிட வந்திருக்கக்கூடிய நண்பர்களே, சான்றோர்களே, அருமையான இந்த பட்டிமண்டபத்தை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, குழந்தைகளே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை மிகுந்த பணிவோடும் கனிவோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து மரியாதைக்குரிய பேராசிரியர் அக்கா அவங்க வந்து பேசும்போது சொன்னாங்க.
அக்கா,
ஆமா, என்ன சொன்னாங்க? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பெண்களுக்கு தாங்க கஷ்டம் அதிகம். நாங்க உணவு, உடை, இருப்பிடம் எல்லாத்தையும் இழந்துட்டு இங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம், நாங்க எவ்வளவு இழக்கிறோம் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க.
பரிதாபம்,
ஏன் நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா சமையலை சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்க ஆண்கள்.
சரி.
கல்யாணத்துக்கு அப்புறம் தாயோடு அறுசுவை போம்னு சொன்னானே தமிழ்ல, அப்படி அறுசுவையான ஒரு உணவை சாப்பிட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவியினுடைய சமையல்ல இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிற எல்லாரும் யாரை கேட்டாலும் தெரியும், உண்மையிலேயே அம்மாவோட சமையல் நல்லா இருக்குமா, மனைவியினுடைய சமையல் நல்லா இருக்குமான்னு ஆண்கள் சொல்லுங்க, ஆண்கள் சொல்லுங்க. நான் ஒரு உதாரணம் சொல்லவா? சுட சுட சமைச்சு போட்டா அது அம்மா சமையல், சுட வச்சு சுட வச்சு போட்டா அது மனைவி சமையல்.
சரி.
நடுவரவர்களே,
யார சுட்டு சுட வச்சு?
ஏற்கனவே பண்ணி வச்ச சாம்பார, ஏற்கனவே பண்ணி வச்ச குழம்ப வச்சு சுட வச்சு சுட வச்சு தானங்க இன்னைக்கு போடுறாங்க.
ஆமா.
அம்மா சமைச்சு கொடுத்த மாதிரி இவங்களால சமைக்க முடியலையே இன்னைக்கு. அம்மா சமையலை எவ்வளவு ருசியா சாப்பிட்டோம், இன்னைக்கு அதை இழந்துட்டோமே. அம்மா பாருங்க, அவ்வளவு குறைந்த வசதிகளே இருந்த காலகட்டத்துல அம்மா ஒரு தக்காளி சாதம் வச்சு கொடுத்தா கூட பிரியாணி மாதிரி இருக்கும் நடுவர்கள் அந்த காலத்துல.
ஏன் அதுல மட்டன்லாம் இருக்குமா?
இல்ல, அவ்வளவு ருசியா இருக்கும், அவ்வளவு மணமா இருக்கும் தக்காளி சாதம். இன்னைக்கு மனைவி சமைக்கிறாங்க, அவங்க பிரியாணியே சமைச்சாலும் தக்காளி சாதம் மாதிரிதான் இருக்கு நடுவர்களே.
மாத்தி வச்சுட்டாங்க.
பிரியாணியே வச்சாலும் தக்காளி சாதம் மாதிரிதான் வைக்கிறாங்களே, இவங்களா உணவை இழந்திருக்கிறாங்க, நாங்க தாங்க இழந்திருக்கிறோம். ஏங்க இவ்வளவு பேசுறாங்களே, நாங்க தான் சமைச்சு போடுறோம், அங்க இருந்து வந்து இவ்வளவு வேலை செய்யறோம்னு பேசுறாங்களே, ஒரு தோசை சுட தெரியுதா இவங்களுக்கு இன்னைக்கு உள்ள பெண்களுக்கு?
தோசை கூட சரியா சுட தெரியல. கும்கின்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா,
அந்த படத்துல உள்ள பாட்டை பாடியே தான் எங்க வீட்டம்மா தோசை சுடுவாங்க நடுவர்.
அது படம் வந்து பல வருஷம் ஆச்சு ஐயா.
ஆமாங்க, இன்னும் அதுலயே தான் வருது நடுவர்.
தோசை இன்னும் அதிலேயே வருது.
அந்த கும்கி படம் பாட்டை பாடிக்கிட்டே தோசை சுடுவாங்க. எப்படி தெரியுமா? கையளவு மாவு ஊத்தி கடலளவு தோசை மச்சான், அளவு தேவையில்லை, அட இதுதான் தோசை மச்சான். தோசை பாத்தீங்கன்னா அப்படியே டிசைனா போகும். எங்க வீட்டுல இருக்கிற தோசை எப்பவுமே அந்தமான் நிக்கோபார் தீவு மாதிரி இருக்கும், இப்படி வித்தியாசமா இருக்கும். நான் கூட எங்க வீட்டம்மாட்ட கேட்டேன், ஏமா கல்யாணம் ஆகி இவ்வளவு வருஷம் ஆச்சே, ஒரு வட்டமா தோசை சுட்டு கொடுக்க தெரியுதா உனக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, வட்டமா தோசை சுட்டு கொடுத்தாலும் பிச்சு தானே திங்க போற, போயா அப்படின்ட்டாங்க.
அங்க இங்க சப்பாத்தி, அங்க தோசை.
ஆமா,
அடுத்த வீட்டுல இட்லி இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாட்டை எப்படி முடிப்பாங்க பாருங்க. கையளவு மாவு ஊத்தி கடலளவு தோசை மச்சான், அளவு தேவையில்லை, அட இதுதான் தோசை மச்சான், நீ தின்னுட்டு போனாலும் திங்காம போனாலும் இதுதான் தோசை மச்சான், ஸ்வை ஸ்வை.
இடையில ஒரு சத்தம் வருமே.
ஆமா, அப்படின்னு தோசையை கருகி போன தோசையை பார்த்து பாப்பா பக்கத்துல கத்துவா. அப்படி ஒரு தோசை கூட சுட தெரியல. இவங்க சொல்றாங்க நாங்க வந்து வீட்டுல அவ்வளோ வேலை செய்யறோம், அவ்வளோ வேலை செய்யறோம் அப்படின்னு.
ம்
உடையை இழந்திருக்கிறோம்னு சொன்னாங்க.
ம்
எங்களுக்கு சுதந்திரமான ஒரு உடை கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இங்க இருக்கிற எல்லாரையும் சாட்சியா வச்சு கேட்கிறேன், எல்லார் வீடுகள்லயுமே வீட்டுக்குள்ள போய் பாருங்க, ஆண்களுக்கு உடை வைக்கிற இடம் அந்த பீரோல துணி அதிகமா இருக்குமா, இல்ல பெண்கள் அவங்களுக்கான உடை வச்சிருப்பாங்கல்ல அங்க உடை அதிகம் இருக்குமான்னு கேட்டா, ஆமாங்க
அவங்களுக்கு 3 பீரோ இருக்கு, நம்மளுக்கு முடங்குல இருக்கு.
ஆமாங்க.
ம்
அப்போ உடை எவ்வளவு வாங்குறாங்க, எவ்வளவு செலவு பண்றாங்க, எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறாங்க. இவங்க சொல்றாங்க நாங்க உடை விஷயத்துல எங்களுக்கு சுதந்திரமே இல்லைன்னு சொல்றாங்களே. எங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன் நடுவர்ல, ஒரு பையன் வித்தியாசமா ட்ரெஸ் பண்ணியிருந்தான். எல்லாரும் அவனையே உத்து உத்து பார்த்தாங்க.
சரி,
நானும் அவனையே உத்து பார்த்தேன். பக்கத்துல உள்ளவரை கூப்பிட்டு சொன்னேன், சார் சார் இங்க பாருங்க, அந்த பையனை பாருங்க, வித்தியாசமா ட்ரெஸ் பண்ணிருக்கான், அந்த பையனை பாருங்க வித்தியாசமா ட்ரெஸ் பண்ணிருக்கான் அப்படின்னு. பக்கத்துல உள்ளவங்க சொன்னாங்க, ஹலோ அது என் பையன் இல்ல, அது என் பொண்ணு அப்படின்னாரு அவரு. நான் மிரண்டு போனேன். சாரி சார், நீங்க தான் அவங்க அப்பான்னு தெரியாம நான் தப்பா சொல்லிட்டேன் சார் அப்படின்னு. உடனே அவங்க, ஹலோ நான் அவங்க அப்பா இல்ல அவங்க அம்மா அப்படின்னாங்க. யார் அப்பா, யார் அம்மா, யாரு பையன், யாரு பொண்ணுன்னே கண்டுபிடிக்க முடியல.
எதுக்கு நீங்க கண்ணாடியை செக் பண்ணுங்க.
ஆமாங்க, அவ்வளவு சுதந்திரமா அவங்க இன்னைக்கு உடை உடுத்துறாங்கிறதுக்காக இதை சொல்ல வந்தேன் நடுவர் அவர்களே.
அது சரி, அது சரி.
பெண்களுக்கு உடை உடுத்துற சுதந்திரம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஆனா ஆண்கள் எவ்வளவு இழந்தோம் தெரியுமா? எவ்வளவு இழந்திருக்கிறோம். நாங்க அம்மாவை இழந்து நிக்கிறோங்க.
அம்மாவை இழந்து நிக்கிறோம். முன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மாவோடு எவ்வளவு நெருக்கமா இருந்தோம், எவ்வளவு விஷயங்கள் அம்மாட்ட இருந்து கிடைச்சது, இப்ப அது கிடைக்கலையே. நான் இப்படி கேட்கவா நடுவர்களே, இன்னைக்கு வீட்டுல எங்கெங்க இவங்க பேச விடுறாங்க ஆண்களை? எப்ப பார்த்தாலும் இவங்க தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா வித்தியாசமா ஒரு சம்பவம் நடந்தது நடுவர்களே.
ம்.
ஒரு நீதிபதிட்ட போய் ஒரு அம்மா வழக்கு தொடுத்தாங்க. அந்த நீதிபதிட்ட போய் சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசவே மாட்டேன்றாரு, நீங்க தான் கேட்டு சொல்லணும் அப்படின்னாங்க. உடனே நீதிபதியும் உங்க வீட்டுக்காரரை வர சொல்லுமா அப்படின்னு வர சொல்லி நீதிபதி கேட்டார், ஏங்க உங்க வீட்டை மாட்ட பேசினா என்னங்க, பேசினா என்ன குறைஞ்சு போயிருவீங்களா, ஏன் பேச மாட்டேன்றீங்க அப்படின்னார். அந்த ஆள் அமைதியாவே இருந்தார். திரும்பவும் நீதிபதி கேட்டாரு, ஏங்க பேசுனா என்ன குறைஞ்சு போயிடுவீங்க, பேசவே மாட்டேன்றீங்கன்னா அந்த அம்மா வழக்கு தொடுத்துருக்குங்க, ஏன் பேசவே மாட்டீங்க, ஏன்ட்டையும் பேசாம இருந்தீங்க அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு உங்களை உள்ள தள்ளிடுவேன், பரவாயில்லையா அப்படின்னு கத்துனார் நீதிபதி. உடனே அந்த ஆள் சொன்னாரு, பரவாயில்ல சார், அதை செஞ்சிருங்க அப்படின்னாரு. நீதிபதி கேட்டாரு, ஏன் ஏன்ட்ட பதில் சொல்றியே, இத மாதிரி வீட்டை மாட்டையும் பதில் சொன்னா என்னையா, பேசுனா என்னையா அப்படின்னாரு. அப்பதான் அந்த கணவன் சொன்னாரா, அவன் நிறுத்தினாதானங்க நான் பேச,
ஓ, அந்த அம்மா நிறுத்தினா தானே பேசுறது.
நிறுத்தினாதானங்க நான் பேச, பேசிக்கிட்டே இருந்தா நான் எங்கங்க பேசுறது அப்படின்னாரு. பேசுற சுதந்திரம் கூட போச்சுங்க இன்னைக்கு ஆண்களுக்கு.
ம்.
நான் இப்படி கேக்குறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆணுக்கு எவ்வளவு மரியாதை சார் வீட்டுல?
தெருவிலேயே ஏகப்பட்ட மரியாதை.
ஆமாங்க, தெருவுல மரியாதை, வீட்டுல எவ்வளவு மரியாதை.
ம்.
என் புள்ள தலை புள்ள, என் புள்ள எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன் தெரியுமா அப்படின்னு சொந்த பந்தம்லாம் கொண்டாடும். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இன்றைய திருமண வாழ்க்கையில மரியாதை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எங்க விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, ஒரு பையன் அவங்க அம்மாட்ட போய் கேட்டான், அம்மா அம்மா விநாயகர் சதுர்த்தி வருதுமா, ஒரு பிள்ளையார் பொம்மை வாங்கி கொடுமா, வச்சு கும்பிடணும் அப்படின்னா. அம்மா சொன்னாங்க, எதுக்குடா அவனுக்கு பிள்ளையார் பொம்மை, அதான் தொந்தியும் தொப்பையுமா உங்க அப்பா இருக்காருன்னா வச்சு கும்பிடுறா அப்படின்ட்டா.
ம். ம்.
உடனே பையன் விவரமான போய் அவன் கேட்டான், ஏமா கும்பிட்ட உடனே கடல்ல கொண்டு போய் கரைக்கணுமா அப்படின்னா.
ம்.
அம்மா தெளிவா சொன்னா, உங்க ஒப்பனை கொண்டு போய் கரைச்சிரு, வீடு விளங்கிடும் அப்படின்னா. இன்னைக்கு என்னங்க மரியாதை இருக்கு ஆண்களுக்கு?
ஓ, ஆளுகளை தூக்கி கரைக்கிறாங்களா? என்னைய கொடுமையா இருக்கு.
ஆண்களுக்கு என்னங்க மரியாதை இருக்கு? தீபாவளி அன்னைக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு வந்து, எங்க பாட்டி எங்க வீட்டுக்கு வந்து சொன்னாங்க, டே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒத்த சொட்டு விளக்கெண்ணைய உச்சந்தலையில வச்சு அதுக்கப்புறம் நல்லெண்ணெயை ஊத்தி குளிக்கணும்டா, விளக்கெண்ணெய் கொண்டு வாடா அப்படின்னாங்க.
ம்.
வீட்டை மாட்ட கேட்டேன், விளக்கெண்ணெய் இல்லைங்க, எதிர் வீட்டுல போய் வாங்கிட்டு வாங்கன்னாங்க. நான் எதிர் வீட்டுக்கு விளக்கெண்ணெய் வாங்க போனேன். அந்த அக்காவோட மாமனார் வாசல்ல உட்கார்ந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த அக்கா உள்ள இருந்தாங்க. நான் வெளியில நின்னு கேட்டேன், அக்கா விளக்கெண்ணெய் இருக்காக்கா அப்படின்னு. அந்த அக்கா சொன்னாங்க, விளக்கெண்ணெய் வேலைக்கு போயிருக்குன்னாங்க.
ஓ, வீட்டுக்காரரு.
ஆமா, சரி வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, நம்ம அழுத்தம் திருத்தமா கேட்போம் அப்படின்னு.
ஆ.
அக்கா நான் உண்மையான விளக்கெண்ணெயை கேட்டேன்க்கா அப்படின்னு. அந்த அக்கா சொன்னாங்க, அந்த வாசல்ல உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்குல்ல, யாரு மாமனாரு.
ம்.
இதுதாங்க இவங்க கொடுக்கிற மரியாதை.
ம்.
இப்ப யார் சுதந்திரத்தை இழந்திருக்கிறா? கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளவு கஷ்டம் சார். ஒரே வரி சொல்லி முடிக்கிற நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் நல்லவனாகத்தான் இருக்கிறான் இயல்புலேயே.
ம். ம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் வல்லவனாகத்தான் இருக்கிறான் இயல்புலேயே. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நடுவர் அவர்களே, தான் நல்லவனா இருக்கிறத, தான் வல்லவனாக இருக்கிறத எல்லார்ட்டையும் நிரூபிக்க வேண்டியது நடுவர்களே.
ம். பாவம். ம்.
எல்லார்ட்டையுமே நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
மனைவிட்ட நல்ல பேர் வாங்க வேண்டியது இருக்கு, அம்மாட்ட நல்ல பேர் வாங்க வேண்டியது இருக்கு, பிள்ளைகள்கிட்ட நல்ல பேர் வாங்க வேண்டியது இருக்கு. வாத்திங்கிற திரைப்படத்துல வந்த ஒரே ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
ம்.
அந்த கதாநாயகனுடைய அப்பா சொல்லுவார், டிரைவர் நாராயணன் ஒரு கதாபாத்திரம். கதாநாயகனை பார்த்து சொல்லுவாரு, டேய் என்னை மன்னிச்சுக்கடா, நீ இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனா அப்ப என்னால செலவழிச்சு படிக்க வைக்க முடியல, நீ டிகிரி படிச்சு இப்போ வாத்தியாரா இருக்கிறடா, என்னை மன்னிச்சுக்கடா, சாரிடா அப்படின்னு மன்னிப்பு கேட்டு கலங்குவாரு. அப்ப அந்த பையன் சொல்லுவான், அதனால என்னப்பா அதுக்காக இப்ப ஏன் கண் கலங்குறீங்க, அதெல்லாம் நான் அப்பயே மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்லுவான். அதுக்கு அந்த அப்பா ஒரு வசனம் சொல்லுவாரு பாருங்க, டே அதெல்லாம் இல்லடா, தான் கேட்டது கிடைக்கலன்னா அந்த குழந்தை அன்னைக்கு மட்டும்தான் அழுகும், ஆனா தன்னோட குழந்தை கேட்டதை வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக காலம் பூரா அழுவாண்டா அப்பன், காலம் பூரா அழுவாண்டா அப்பன்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்துல ஒரு வசனம் வச்சிருப்பாங்க நடுவர்களே.
ம். ம். அருமை அருமை. ம்.
அப்படி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியாம, மனைவிட்டு நல்ல பேர் எடுக்க முடியாம, அம்மாட்டையும் நல்ல பேர் எடுக்க முடியாம, கல்யாணத்துக்கு பிறகு சுதந்திரத்தை இழந்து கஷ்டப்படுறவங்க ஆண்களே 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 என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது பலருக்கு தெரியும். அந்த அம்மா வாயை திறந்தா மூடாது. அப்படி ஒரு கஷ்டம் இருக்கே, என்ன செய்யறதுன்னு ரொம்ப கண்ணீர் வடிச்சிருக்கிறார். ஆண்கள் சார்புல சின்ன வயசுல சாப்பிட்ட டேஸ்ட் எல்லாம் போயிடுச்சு, இவ வைக்கிறதா சாப்பாடு, அதை திங்கணும்னு தலையெழுத்துன்னு கடுமையா பேசியிருக்கிறார். அதுல இந்த தோசை சுடுறதுக்கு ஒரு பாட்டு போட்டார் பாருங்க. சொயிங் சொயின்றது அந்த தோசை ஊத்துற சத்தமா. கும்கி பட பாட்டுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு இந்த சிறுமளஞ்சி கிராமத்துல தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் தோசை சுடும்போது பாட்டு பாடி கேட்டதே இல்லை. நான் இவங்க வீட்டுல தோசை சுடும்போது ஒரு பாட்டு, அது அந்த தோசை அந்தமான் மாதிரி இருக்குமா? அந்தமான் மாதிரி கடலளவு தோசை மச்சானா. சட்டி அளவு இருந்தாலே நிம்மதியா இருக்கும், தோசை கடல் அளவு இருந்தா விளங்குமா என்ன? கடுமையா பேசியிருக்கிறார். அவருக்கு உங்கள் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.